திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
நடிகை மீனா தமிழில் முன்னணி ஹீரோயினாக எண்பதுகள் மற்றும் தொண்ணூறுகளில் இருந்தவர். அவர் தற்போது குணச்சித்திர வேடங்கள், டிவி நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் கலந்து கொண்டு வருகிறார். அவரது மகள் நைனிகாவும் குழந்தை நட்சத்திரமாக விஜயுடன் தெறி படத்தில் நடித்தார். அதற்கு பிறகு மகளை படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்த சொல்லியிருக்கிறார். இந்நிலையில் சமீபத்தில் நடந்த ஐஐஎஃப்ஏ விருது விழாவுக்கு மீனாவை அழைத்திருக்கின்றனர். அவரும் சென்றிருக்கிறார். அந்த விழாவுக்கு தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் உட்பட பல மொழி நட்சத்திரங்கள் வருவார்கள். மீனா சென்றபோது அங்கிருந்த மீடியா மைக்குகள் முன்பு பேச ஆரம்பிக்கும் போது அவரை தமிழில் பேச வேண்டாம், ஹிந்தியில் பேசுங்க என்று கூறுகின்றனர். ஹிந்தி என்றால் என்னை எதற்கு கூப்பிட்டீங்க, தென்னிந்தியா மட்டும் வருகிறார்கள் என நினைத்தேன். தென்னிந்திய படங்கள் சிறப்பாக இருக்கின்றன, தென்னிந்தியராக இருப்பதில் பெருமைப்படுகிறேன் என அங்கு பேசியிருக்கிறார் மீனா. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.